திமுக இளைஞரணி மாநில மாநாடு சுடர் ஓட்டத்தை தொடங்கி வைத்தார் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு வரும் 21ஆம் தேதி மாநில உரிமை மீட்பு முழக்கத்தோடு நடைபெறுகிறது. இந்நிலையில் இந்த மாநாட்டுக்கான சுடர் ஓட்டத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள நிலையில் இந்த மாநாடு நடைபெறுகிறது என்பதால் அனைத்து ஏற்பாடுகளும் பிரம்மாண்டமாக செய்யப்பட்டுள்ளன. மாநில அரசுக்கான நிதி பங்கீடு, கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வருதல், மாநிலத்தின் பண்பாட்டு உரிமையை பாதுகாத்தல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வைத்து இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் சுமார் 5 லட்சம் பேர் வரை பங்கேற்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே இதற்காக பைக் பேரணி நடத்தப்பட்டிருக்கிறது. கடந்த டிசம்பர் மாதம் இந்த மாநாடு நடத்த திட்டமிட்டிருந்த நிலையில் புயல் காரணமாக மாநாடு ஜனவரிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் மாநாட்டை ஒட்டி இன்று சென்னையிலிருந்து சுடர் ஓட்டம் தொடங்குகிறது. இதனை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்துள்ளார். சென்னை அண்ணா சாலை சிம்சன் சிக்னல் அருகே உள்ள பெரியார் சிலையிலிருந்து தொடங்கிய இந்த சுடர் தொடர் ஓட்டம் அண்ணா சாலை, பிலால் ஓட்டம், ஸ்பென்சர் சிக்னல், ஆயிரம் விளக்கு மெட்ரோ, ஆயிரம் விளக்கு மசூதி, அண்ணா மேம்பாலம், அமெரிக்க தூதரகம், அண்ணா அறிவாலயம், அன்பகம் சைதாப்பேட்டை, நந்தனம் கலைக்கல்லூரி, கிண்டி கத்திபாரா, ஆலந்தூர் மெட்ரோ, மீனம்பாக்கம், பல்லாவரம், தாம்பரம், பெருங்களத்தூர், வண்டலூர், சிங்கப்பெருமாள் கோவில், செங்கல்பட்டு, மதுராந்தகம், மேல்மருவத்தூர், அஞ்சரப்பாக்கம், திண்டிவனம், மயிலம், விக்கிரவாண்டி, விழுப்புரம், அரசூர், உளுந்தூர்பேட்டை, தியாகதுருகம், கள்ளக்குறிச்சி, சின்னசேலம், தலைவாசல், ஆத்தூர் வழியாக பெத்தநாயக்கன் பாளையத்துக்கு 20ஆம் தேதி மதியம் 1:30 மணிக்கு சென்றடைகிறது. மாநாட்டு சுடருக்கு அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்க திட்டமளித்திருக்கிறது. மொத்தமாக சுடர் 316 கிலோமீட்டர் தொலைவு பயணிக்கிறது.